Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 29ஆம் திகதி 11ஆம் மாதம் 2018ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். மட்டக்களப்பு திக்கோடை கணேசா வித்தியாலயத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தராக பணிபுரியும் வன்னியசிங்கம் வினோதன் யானை தாக்குதலில் இருந்து தப்பித்து கொண்டார். அவர் பயணித்த மோட்டார் சைக்கிள் யானையினால் முழுமையாக சேதப்படுத்தப்பட்டுள்ளது. பல வருடங்களாக படுவான்கரை நிலப்பரப்பில் யானை தாக்குதலால் பல இழப்புகள் நிகழ்ந்துள்ள நிலையில் எல்லை கிராமங்களில் யானை வேலிகளை அமைப்பதை சுட்டிக்காட்டியும் அவை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பது வேதனையான விடயம். உலகிலேயே மிகவும் பெறுமதி வாய்ந்த காரை கொள்வனவு செய்த இலங்கையின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் லம்போகினி பல மடங்கு விலை மதிப்புள்ள லம்போகினி கார் ஒன்றை இலங்கையின் கோடீஸ்வரர் ஒருவர் கொள்வனவு செய்திருக்கின்றார். இலங்கையின் தற்போதைய முதல்நிலை பணக்காரரான தம்மிக்க பெரேரா என்பவரே குறித்த லம்போகினி கார் ஒன்றை கொள்வனவு செய்துள்ளதுடன் கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக கடந்த 14ஆம் திகதி இலங்கைக்குள் காரை கொண்டு வந்திருக்கின்றார். தோட்டத் தொழிலாளர்கள் எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டு என்னை கையெழுத்து வாங்க வந்த அதிகாரிகளை விரட்டியடித்த நுவரேலியா பிரதேச சபை தலைவர்கள். தோட்டத் தொழிலாளர்களுக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என தோட்டத் தொழிலாளர்களை ஏமாற்றி கையெழுத்து வாங்க வந்த அதிகாரிகளை விரட்டியடித்தனர் நுவரேலியா பிரதேச சபை தலைவர்கள். நுவரேலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட மக்களை ஏமாற்றும் விதமாக இன்று பாரிய செயற்பாடொன்று நடந்துள்ளமை நுவரேலியா மக்களிடையே பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. மஹிந்த நிதி மோசடி சிக்கலில் மாட்டிக்கொண்டவர் விஜித. பிரதமரின் செயலாளர் பொது நிதியை பயன்படுத்தி மஹிந்த ராஜபக்சவின் செலவீனங்களை ஈடு செய்வதற்கு எதிராக இன்றைய தினம் பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் பயன்படுத்தினால் மஹிந்த ராஜபக்ச பாரிய நிதி மோசடி சிக்கலில் மாட்டிக்கொள்வார் என எச்சரித்துள்ளனர் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத். மஹிந்த ராஜபக்சவின் ஹெலிகாப்டர் செலவு மாத்திரம் 21 நாளில் 840 மில்லியன் ரூபாய் என நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நம்பிக்கையில்லா பிரேரணை நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து மஹிந்த ராஜபக்ச பொது நிதியை பயன்படுத்தி தகுதியற்றவராகின்றார் என விஜித மேலும் விளக்கமளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருடர்களுக்கு சட்டத்தை பின்பற்ற தெரியாது ஹபீர் சாடல். எல்லாவற்றையும் திருட்டுத்தனமாகவும் குறுக்கு வழியிலும் சாதித்து பழகியுள்ள மஹிந்த அணியினருக்கு சட்டத்தை பின்பற்ற தெரியாது எனவும் அது அவர்களுக்கு பழக்கமில்லாத விடயம் என சாடியிருக்கின்றார் ஹபீர் ஹாசிம்.
கடந்த 2 வாரங்களாக நாடாளுமன்றில் தமது பெரும்பான்மையை நிரூபிக்கும் வாய்ப்பளிக்கப்படும் மஹிந்த தரப்பினரால் அதை செய்ய முடியாதுள்ளதாகவும் எல்லாவற்றையும் குறுக்கு வழியில் பெறுவது போன்று அதிகாரத்தையும் கைப்பற்றிக் கொள்ள முயற்சிப்பதாகவும் நேர்வழி இவர்களுக்கு பழக்கமில்லாத ஒரு விடயம் என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். 21 நாட்களில் மஹிந்தவின் ஹெலிகாப்டர் செலவு 840 மில்லியன் ரூபா. கடந்த 21 நாட்களில் மஹிந்த ராஜபக்ச தரப்பு தமது பிரத்யேக உலங்குவானூர்தி பயணிகளுக்காக 840 மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளதாக இன்று நாடாளுமன்றில் தெரிவித்திருக்கின்றார் முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க. நாடாளுமன்றத்துக்கு மஹிந்த ராஜபக்ச ஹெலிகாப்டரிலேயே வந்து சென்ற நிலையில் சட்டவிரோத அரசினாலேயே உல்லாசம் அனுபவிப்பதாக மஹிந்த தரப்பு மீது பரவலான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ரணில்தான் பிரதமர், தீர்க்கமான முடிவு. ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்றம் பெரும்பான்மையை கொண்டுள்ளவரை தமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க பிரதமர் என தீர்க்கமான முடிவை அறிவித்துள்ளது ஐக்கிய தேசிய கட்சி. ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற குழுவினர் நேற்று மாலை சந்தித்திருந்த நிலையில் ஒருமுகமாக இம்முடிவு எட்டப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஐக்கிய தேசிய முன்னணி அரசை ஆதரிப்பதாக எழுத்து மூலம் தெரிவித்துள்ள அதேவேளை ரணிலுக்கோ பொன்சேகாவுக்கோ பிரதமர் பதவியை தரப்போவதில்லை என மைத்திரி தெரிவித்துள்ளமையும் பிரதமரை தெரிவு செய்வது நாடாளுமன்றமே என ரணில் பதிலளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மஹிந்தவால் முடியாதது ஐக்கிய தேசிய அரசுக்கு ஆதரவு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு எழுத்து மூலம் அறிவிப்பு. கடந்த 26ஆம் திகதி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவினால் நியமிக்கப்பட்ட புதிய பிரதமருக்கு நாடாளுமன்ற பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால் அத்தினத்துக்கு முன்னிருந்த ஐக்கிய தேசிய முன்னணி தலைமையிலான அரசுக்கு தமது தரப்பு ஆதரவளிப்பதாக ஜனாதிபதிக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் 14 உறுப்பினர்களும் இணைந்து ஒப்பமிட்டுள்ள இக்கடிதம் இன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் நாளைய தினம் ஜனாதிபதி தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் ஐக்கிய தேசிய முன்னணி தலைவர்களை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர்கள் தவிர்த்து ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான அரசுக்கு 117 பேரின் ஆதரவு உறுதி செய்யப்பட்டுள்ளமையும் ஐக்கிய தேசிய முன்னணியிலிருந்து நாடாளுமன்ற பெரும்பான்மையுள்ள ஒருவரை ஜனாதிபதி பிரதமராக நியமிக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தாஜீன் விவகாரம், சந்தேக நபர்களை கைது செய்ய உத்தரவு. அரசியல் பரபரப்போடு மீண்டும் வசீம் விவகாரம் முன்னிலைக்கு வந்துள்ளது. குறித்த வழக்கு நீண்ட காலமாக இழுபறியில் செல்கின்ற நிலையில் சந்தேக நபர்கள் இருந்தால் அவர்களை கைது செய்து நீதிமன்றில் ஒப்படைக்குமாறு இன்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தைக்கு அவசியமில்லை, மைத்திரியை நம்ப முடியாது, அனுர.
மைத்திரிபால சிறிசேனாவுடன் பேசி எந்த பயனும் இல்லை எனவும் அவரை எத்தனைக்கு நம்ப முடியாது எனவும் இன்று நாடாளுமன்றில் வைத்து தெரிவித்திருக்கின்றார் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க. இதற்கு முன் எத்தனையோ தடவை மைத்திரிபாலாவுடன் பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ள போதிலும் அவர் அதில் வழங்கப்பட்டுள்ள எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என தெரிவித்துள்ள அனுரகுமார திசநாயக்க தற்போது நிலவும் பிரச்சினை பேச்சுவார்த்தைக்கு உரியதன்று, மாறாக நாட்டின் அரசியல் சட்டத்தின் வழிக்கு ஜனாதிபதியை இழுத்து வருவது என அவருடன் பேசி பயனில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இன்றைய தினம் பிரேரணை நிறைவேற்றப்பட்ட கையோடு ரணில் விக்ரமசிங்கவும் அலரி மாளிகையை விட்டு வெளியேற வேண்டும் என அனுர தெரிவித்தமையும் இதற்கு பதிலளித்த கிரியல்ல. அரச நிதி பயன்படுத்தப்படவில்லை, மாறாக தனியார் நிதியுதவிகளூடாக ரணிலின் அலரி மாளிகை செலவினங்கள் ஈடு செய்யப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இன்று 123, இனி இன்னும் அதிகரிக்கும் சஜித் பிரேமதாசா. நாடாளுமன்றத்தில் இன்னும் 123 பேர் மஹிந்த ராஜபக்சவின் செயலாளர் பொது நிதியை பயன்படுத்துவதற்கு எதிராக வாக்களித்துள்ள நிலையில் இனிவரும் நாட்களில் தமது அணி இன்னும் பலம் பெறும் எனவும் எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் சஜித் பிரேமதாசா. வசந்த சேனாநாயக்கா ஏலவே தம் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு மஹிந்த அணியை விட்டு நீங்கியுள்ள நிலையில் இன்றைய அமர்வில் விஜித ராஜபக்ச மற்றும் அத்துரலிய ரதனதேரர் கலந்து கொண்டிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியமைக்கும் போது விட்டுச் சென்றவர்கள் திரும்ப வருவார்கள் என ஏலவே ரஜித சேனரத்தின தெரிவித்திருந்த அதேவேளை ரணில் விக்ரமசிங்க பிரதமராவதை JVP ஆதரிக்கப் போவதில்லை என தெரிவிக்கின்றது. சபாநாயகரை வீழ்த்த முடியாது மனம் திறக்கும் தயாசிறி. நாடாளுமன்ற பெரும்பான்மை இல்லாத நிலையில் சபை அமர்வுகளை புறக்கணித்து வரும் மஹிந்த அணியினர் அதற்கான காரணம் சபாநாயகரின் நடவடிக்கைகள் என தெரிவித்து வரும் நிலையில் சபாநாயகர் 122 உறுப்பினர்களின் பக்கபலத்துடன் இருப்பதினால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையொன்று கொண்டுவர முடியாது என தெரிவிக்கின்றார் தயாசிறி. நாடாளுமன்றம் பெரும்பான்மை சபாநாயகருக்கு பக்கபலமாக இருக்கும் நிலையில் அவரை எதிர்ப்பதாக தெரிவிப்பது அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவர முயற்சிப்பது முடியாத காரியம் என தயாசிறி விளக்கமளிக்கின்றார். பிரேரணை சட்டவிரோதம் தினேஷ் குணவர்த்தன குமரல். இன்றைய தினம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணை சட்டவிரோதமானது எனவும் அவ்வாறான ஒரு பிரேரணை சபையில் சமர்ப்பிக்க எதிர்க்கட்சிக்கு எந்த அதிகாரம் இல்லை எனவும் தெரிவிக்கின்றார் தினேஷ் குணவர்த்தன. பிரதமரின் செயலாளர் பொது நிதியை பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கிலான குறித்த பிரேரணைக்கு 225 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றில் 123 பேர் ஆதரவளித்துள்ளனர். மைத்திரிபால சிறிசேனா நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு எடுத்த தீர்மானத்துக்கு உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள அதேவேளை நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்வதுடன் அரசாங்கம் மற்றும் பிரதமர் நியமனம் சட்டவிரோதமானது என நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பிரதமரின் நிதி முடக்கம் 123 பேர் ஆதரவாக வாக்களிப்பு. பிரதமரின் செயலாளர் பொதுமக்கள் நிதியை பயன்படுத்துவதற்கு எதிரான பிரேரணை இன்று 123 வாக்குகளால் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ரவி கருணாநாயக்காவினால் முன்வைக்கப்பட்டிருந்த குறித்த பிரேரணை மீதான வாக்கெடுப்பு நிலையியற் கட்டளைக்கு அமைவ முறையாகவும் இடம்பெற்றுள்ள நிலையில் இன்றைய தினம் 123 பேர் வாக்களித்திருக்கின்றனர். சொகுசு பேருந்து கால்வாயில் வீழ்ந்ததில் 4 பேர் பலி, 20 பேர் வரை காயம். நாத்தாண்டியா கால்வாயில் சொகுசு பேருந்து ஒன்று கவிழ்ந்து வீழ்ந்ததில் 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 20 பேர் காயமடைந்திருக்கின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி வந்த பேருந்து இவ்வாறு நாத்தாண்டிய பகுதியில் விபத்துக்குள்ளானதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் மூவர் பெண்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக விபரம் கிடைக்கப்பெறவில்லை. பெரும்பான்மை உள்ளவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவது அல்ல ஜனநாயகம். பெரும்பான்மையாக உள்ளவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவது அல்ல ஜனநாயகம் என பெரும்பான்மையாக உள்ளவர்களின் விருப்பம் சிறுபான்மை உள்ளவர்களை பாதிக்காமல் இருப்பதே ஜனநாயகம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய விளக்கமளித்திருக்கின்றார். 10 தடவைகள் ஜனாதிபதி என்னை பிரதமராக பதவியேற்கும்படி கோரியிருக்கின்றார் சஜித் பிரேமதாச. 10 தடவைகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா தன்னை பிரதமராக பதவியேற்கும்படி கோரினார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் சஜித் பிரேமதாசா வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். தன் மீது வைத்த நம்பிக்கையை ஜனாதிபதிக்கு நன்றி சொல்ல தான் கடமைப்பட்டுள்ளதாக கூறி அவர் எல்லாவற்றுக்கும் ஒரு முறை இருப்பதாகவும் மற்றவர்களை மிதித்து கொண்டு போய் பதவி எடுக்கக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தனது நிறைவேற்று அதிகாரத்தை முந்திரி பருப்பு விநியோகத்தரை விரட்டுவதற்கே பயன்படுத்தினார். மைத்திரி மஹிந்த அரசாங்கத்துக்கு குறைந்தபட்சம் சுவிட்சர்லாந்து போன்ற நாட்டிலிருந்து கூட வாழ்த்து கிடைக்கவில்லை என கூறிய ஜேவிபியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரத்நாயக்கா இந்த நாட்டை கருப்பு பெட்டியின் ஊடக வலையமைப்பொன்றை நிர்வகித்து வருகின்றதொன்று ஜனாதிபதி தனது நிறைவேற்று அதிகாரத்தை ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு முந்திரி பருப்பு விநியோகத்தரை விரட்டுவதற்கே பயன்படுத்தினார் என கூறியிருக்கின்றார் ரத்நாயக்கா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV செய்தி பிரிவு.